இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஆஃபர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய பொருளானது பாக்ஸ் மட்டும்தாங்க. அதாவது எங்ககிட்ட விற்பனைக்கு இருக்கக்கூடியது இந்த பாக்ஸ் மட்டும்தான், மேலே வைக்கக்கூடிய கொடை கிடையாது. உங்கள் வீட்டில் ஆல்ரெடி Sun Direct வச்சுருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் அந்த கொடையில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அல்லது டாடா ஸ்கை, ஏர்டெல் இந்த மாதிரி கொடை வச்சிருந்தாலும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த பாக்ஸோட ப்ரைஸ் 2500 ரூபாய் மட்டும்தாங்க. 2500 ரூபாய்க்கு உங்களுக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய Sun Direct super HD plus box. இது கூட உங்களுக்கு HDMI cable, remote எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ இந்த பாக்ஸை எங்ககிட்ட நீங்கள் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த ரெண்டு மொபைல் நம்பருக்கும் காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது அந்த ரெண்டு மொபைல் நம்பருக்கும் வாட்ஸ்அப் இருக்குது, வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணாலும் நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் வந்து பேசி எங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பாக்ஸோட ப்ரைஸ் 2500 ரூபாய். 2500 ரூபாய்க்கு உங்களுக்கு தமிழ் எக்கனாமிக் HD பேக்கேஜோடு உங்களுக்கு தரோம். உங்களுக்கு இதில் HD box plus 1 இயருக்கான HD back எல்லாமே வரும். எந்த ஒரு கொடை வச்சிருந்தாலும் டேரெக்டாக அதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
Sun Direct பாக்ஸோட ஹட்ட பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தானே இருக்கும். மேலே பாருங்கள், வேர்ல்ட் ஆஃப் என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு போட்டிருக்கு. இது ஒரு பியூரான சன் HD box, அதாவது லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய HD plus பாக்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதாங்க அந்த பாக்ஸு முன்னாடியே கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை இப்போ பார்க்கலாம். இந்த பாக்ஸில் ஃபஸ்ட்டாக உங்களுக்கு ஒரு HDMI cable கொடுத்துருக்காங்க. இந்த கேபிளோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது உங்களோட டிவிக்கு டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுதாங்க Sun Direct பாக்ஸோட HD remote. இந்த ரிமோட்டில் எல்லா வகையான ஆப்ஷன்ஸ் இருக்குது. லைக் சவுண்ட் வைக்கிறது, சேனல் மாற்றுறது, அது மட்டும் இல்லாமல் நம்பர்ஸில் மாற்றுறது, அது மட்டும் இல்லாமல் பென்ட்ரைவில் ரெக்கார்ட் பண்ணக்கூடிய மூவிஸை நீங்கள் ஒன் கிளிக்கில் நீங்கள் வியூ பண்ணி பார்க்கலாம். இதுக்கு 2 AAA battery போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இதுதாங்க Sun Directோட ஒரிஜினல் HD plus setup box. இந்த செட்டப் பாக்ஸில் உங்களுக்கு ஒரிஜினலான கிளியர் ஆடியோ உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் கிளியரான பிக்சர் உங்களுக்கு இதில் கிடைக்கும். இந்த பாக்ஸோட டிசைன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு USB board கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட்டில் நீங்கள் பென்ட்ரைவை சொருவி டேரெக்டாக ஓடக்கூடிய நிகழ்ச்சிகளை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸில் மட்டும் பர்டிகுலராக நீங்கள் ரெக்கார்டிங் பண்ணக்கூடிய ஆப்ஷனுக்கு அமௌண்ட் கட்ட தேவையில்ல, அன்லிமிட்டடாக நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். அதாவது இந்த பாக்ஸ் உங்ககிட்ட இருக்கிற வரைக்குமே அந்த நிகழ்ச்சிகளை ரெக்கார்டிங் பண்ணக்கூடியது எல்லாமே உங்களுக்கு இலவசம் தாங்க. அடுத்ததாக ஒரு பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது பண்ணிக்கலாம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சன் HD அப்படின்ற மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் நம்பர் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் Sun Directல உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்பட்டது அப்படின்னா டேரெக்டாக அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்கலாம். ஓவராலாக முன்னாடி இருக்கக்கூடிய டிசைன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்ததாக பாக்ஸோட ரெண்டு சைட்லையுமே பார்த்தீங்கன்னா ஏர் வென்டிலேஷன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது.
பாக்ஸுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஓவரால் வியூவை பார்த்துட்டு வந்துருங்க. அடுத்ததாக பாக்ஸுக்கு பின்னாடி என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா LNB இன் கொடுத்துருக்காங்க. அதாவது மேலே கொடையிலேருந்து வரக்கூடிய அந்த ஒயரை கனெக்ட் பண்ணுறதுக்கான ஆண்டனா இன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக HDMI board கொடுத்துருக்காங்க, உங்களோட LED மற்றும் LCD டிவிகளுக்கு வீடியோ அவுட்புட் எடுக்கிறதுக்கு. அதுக்கடுத்ததாக AV out கொடுத்துருக்காங்க, சாதாரண CRT மற்றும் கலர் டிவிகளுக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு. அதுக்கடுத்ததாக பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ பின்னாடி இருக்கக்கூடிய ஓவரால் டிசைனை நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்க, வாங்கிக்கலாம். இதில் வரக்கூடிய சேனல் லிஸ்ட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு தரோம். பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க.